வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவில் நம்ம இந்த லெஃப்ட் சைடில் இருக்கக்கூடிய ரெஃபரன்ஸ் பாயிண்ட், அப்புறம் ரைட் சைடில் இருக்கக்கூடிய ரெஃபரன்ஸ் பாயிண்ட், இந்த ரெண்டு பாயிண்ட்டையும் வச்சு ஹெவி டிராஃபிக்கில் எப்படி லெஃப்ட் அண்ட் right judgement பண்ணுறது அப்படிங்கிற பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, ஃப்ரண்ட் சைட் ஜட்ஜ்மெண்ட்டும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஹெவி டிராஃபிக்கில் நான் கீழே லெஃப்ட் சைடு லேயரில் உங்களுக்கு ஃபுட் பெடல்ஸ்லாம் நான் உங்களுக்கு அந்த வியூ கொடுத்துருக்குறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் அதை பாருங்கள். அதை விட முக்கியத்துவம் எதுக்கு கொடுக்குறீங்கன்னா இந்த முன்னால் அந்த ஜட்ஜ்மெண்ட்டு கொடுங்க. ஏன்னா அதுதான் ரொம்ப முக்கியம். நம்ம ஹாஃப் கிளச் பயன்படுத்தி அதை நம்ம ஈஸியாக ஓட்டிடலாம். ஆனால் இதுதான் கஷ்டம். இப்போ முன்னால் ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட் சைட் ஜட்ஜ்மெண்ட் எப்படின்னா, இப்போ அந்த லைன் முன்னால் இருக்குது பாருங்கள். நான் ஏற்கனவே ஃப்ரண்ட் சைட் ஜட்ஜ்மெண்ட்டுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். அதனால் அந்த வீடியோ நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். நான் என்னுடைய நோக்கம் வந்து அந்த வீடியோவை உங்களை பார்க்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் இந்த வார்த்தையை நான் சொல்லலை. அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவான ஐடியா கிடைக்கும். இப்போ நம்ம வந்து லைவாக அதை பர்ஃபார்மன்ஸ் பண்ணி பார்க்கறதுக்காக தான் இங்கே வந்திருக்கிறோம். உங்களுக்கு இன்னும் அந்த பேசிக் ஸ்டெப்பே தெரில அப்படின்னா இந்த வீடியோவை முடிச்சுட்டு நீங்கள் அந்த வீடியோ பாருங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்களுக்கு கரெக்டாகவே புரியும். இருந்தாலும் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு கொஞ்சம் நான் சொல்லிடுறேன். இப்போ ஃப்ரண்ட் சைட் ஜட்ஜ்மெண்ட்டுக்கு அந்த முன்னால் போயிட்டு இருக்கக்கூடிய கார்னுடைய பம்பர் நம்ம கண்ணுக்கு கரெக்டாக தெரியணும். எந்த இடத்துல அப்படின்னா நம்ம கார் முடியுதுல ஒரு எண்டு, அந்த இடத்துல இருந்து பார்க்கும்போது அந்த முன்னால காரினுடைய பம்பர் நமக்கு கண்ணுக்கு தெரியணும். அதே நேரத்தில் மூவிங்கில் எந்த அளவுக்கு கேப் விடணும் அப்படின்னா, அந்த முன்னால் போயிட்டு இருக்கக்கூடிய காராக இருக்கலாம், எந்த வாகனமாக இருந்தாலும் லாரியாக கூட இருக்கலாம், அந்த வாகனத்தினுடைய வீல் ரோடை டச் பண்ணுற இடம் நம்ம கண்ணுக்கு தெளிவாக தெரியணும். அந்த அளவுக்கு நம்ம இது மாதிரி இருக்கக்கூடிய ஹெவி டிராஃபிக்கில் கேப் விட்டு போகும்போது தான் நமக்கு கரெக்டாக பிரேக் பிடிச்சு நிறுத்த முடியும். முன்னால் போகிற வாகனம் சடனாக நிறுத்தலாம், அப்போ நம்மளும் கரெக்டாக நிறுத்த முடியும். அதுவே நான் இந்த அளவுக்கு கேப் விடாமல் ரொம்ப க்ளோஸாக போகிறேன்னு வைங்க, அப்போ என்ன ஆகும் அப்படின்னா நான் நல்லா கவனமாக போவேன். அவங்க பிரேக் பிடிச்சா சடனாக பிரேக் பிடிச்சிருவேன். ஆனால் எனக்கு பின்னால் வரவங்க அந்த அளவுக்கு கவனமாக இருக்க மாட்டாங்க. அப்போ நான் சடன் பிரேக் போட்டேன்னா பின்னால் வரவங்களுக்கு அது எதிர்பார்க்காத ஒரு நிகழ்வாக போயிடும். அதனால் குறிப்பிட்ட கேப் விட்டு போங்க. இப்போ அடுத்து நம்ம லெஃப்ட் அண்ட் right judgement பார்க்கலாம். நான் உங்களுடைய ரெஃபரன்ஸ்க்காக ரெண்டு ஸ்டிக்கர்ஸ் ஒட்டி இருக்கிறேன். இது எனக்காக நான் ஒட்டல, உங்களுடைய ரெஃபரன்ஸ்க்காக தான். உங்களுக்கு தேவைப்பட்டால் அதை நீங்கள் ஒட்டிக்கலாம், இல்லைன்னா பரவாயில்ல. சரி, ஓகே. இப்போ நம்ம இதை வச்சு தான் நம்ம லெஃப்ட் அண்ட் right judgement பார்க்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு ரைட் சைடு ஸ்டிக்கரை பாருங்கள். அந்த ஸ்டிக்கருக்குள்ளே ஏதாச்சும் வாகனம் இருந்தால், அதாவது காருக்கு க்ளோஸில் நல்லா முன்னால் பார்த்தீங்கன்னா எல்லா வாகனமும் ஸ்டிக்கருக்குள்ளே தான் இருக்கும். ஆனால் பக்கத்தில் போகும்போது இப்போ ரைட் சைடு ஒரு ஸ்கூட்டி பாருங்கள், அதுலேருந்து விலகி போச்சு. லெஃப்ட் சைடு அந்த டூ வீலர் பாருங்கள், அதுலேருந்து விலகி இருக்குது, அதுக்கு வெளியே இருக்குது, லெஃப்ட் சைடு ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டுக்கு வெளியே. ஆனால் அந்த ஆட்டோ வந்து ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டுக்கு உள்ளே இருக்குது. ஆனால் எனக்கும் அந்த ஆட்டோவுக்கும் டிஸ்டன்ஸ் அதிகமாக இருக்குது. அதனால் எனக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. அந்த ரெண்டு பாயிண்ட்டை மட்டும் நல்லா பார்த்துட்டே வாங்க. அந்த பிளாக் கலரில் இருக்கக்கூடிய ரெண்டு ஸ்டிக்கர்ஸையும் நல்லா பார்த்துட்டே வாங்க. எந்த ஒரு வாகனத்தையும் அதுக்குள்ளே விட மாட்டேன். இப்போ முன்னால் போகிற ஆட்டோவுக்கும் எனக்கும் நான் ஃப்ரண்ட் ஜட்ஜ்மெண்ட் மட்டும் கரெக்டாக பண்ணி கரெக்டாக போயிட்டுருக்கிறேன். அதே மாதிரி தான் இப்போ ரைட் சைடு பாருங்கள், ஒரு டூ வீலர் காருக்கு பக்கத்துலேயே இருக்குது.
அதே மாதிரி ரைட் சைடு என்னை ஒட்டி ஒரு ஆட்டோவும் வந்துட்டு இருக்குது. ஆனால் சைடு மிரரை வச்சு அதுக்கும் எனக்கும் உள்ள டிஸ்டன்ஸை நான் மெயின்டைன் பண்ணிக்கிறேன். பின்னால் ரிவர்ஸ் மிரரில் பார்த்தீங்கன்னா ஒரு பஸ்ஸு எனக்கு க்ளோஸில் வந்துட்டே இருக்குது. எந்த ஒரு வாகனம் இப்போ பாருங்க, முன்னால் ஒரு ஸ்கூட்டி அந்த பாயிண்ட்டுக்குள்ளே இருக்குது. ஆனால் அதனால் அந்த ஸ்கூட்டிக்கு எனக்கு ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறேன். அதுவே இந்த ரைட் சைடு இருக்கக்கூடிய ஸ்கூட்டி காருக்கு ரொம்ப க்ளோஸாக இருக்குது, ஆனால் அந்த பாயிண்ட்டுக்கு வெளியே இருக்குது. அதே மாதிரி லெஃப்ட் சைட்லேயும் பாருங்கள், அந்த ட்ரிபிள்ஸ் போகிறாங்களா அந்த ஸ்கூட்டி கவனிங்க, அதுவும் அந்த பாயிண்ட்டுக்கு வெளியே. இது மாதிரி ஒரு ரெஃபரன்ஸ் பாயிண்ட், இது பாயிண்ட்டாக வைக்கணுன்ட்டு அவசியம் கிடையாது. நீங்கள் காருடைய சென்டர் போர்ஷன் ரைட் சைடு அந்த வைப்பருக்கு நேராக அதை நீங்கள் சும்மா ஒரு குத்து மதிப்பை பார்த்துக்கிட்டிங்கனாவே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். இப்போ அந்த ஸ்கூட்டியை பாருங்கள், கரெக்டாக அந்த ஸ்கூட்டிக்கு க்ளோஸில் போகும்போது தான் நமக்கு முக்கியம், அந்த பாயிண்ட்டுக்குள்ளே வரக்கூடாது. மற்ற வாகனங்களுக்கும் நமக்கும் டிஸ்டன்ஸ் அதிகமாக இருக்குதுன்னா எந்த பிரச்சனையும் இருக்காது. இப்போ அந்த பாயிண்ட்ஸை மட்டும் நீங்கள் நல்லா பார்த்துக்கிட்டே வாங்க. அந்த ட்ரிபிள்ஸ் போகிற ஸ்கூட்டியை பாருங்கள், அந்த ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டுக்கு வெளியவே தான் மெயின்டைன் பண்ணுவேன். ஒருவேளை அந்த ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டுக்கு உள்ளே வராங்க அப்படின்னா அந்த வாகனத்துக்கும் நம்ம வாகனத்துக்கும் உள்ள டிஸ்டன்ஸை நான் அதிகப்படுத்திக்குவேன். இப்போ பாருங்கள், எல்லாமே ஸ்டாப் ஆயிடுச்சு, எல்லாமே உள்ளதாக இருக்குது. அப்போ நான் என்ன பண்ணுறேன், ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ் வர்றேன். அந்த ஸ்கூட்டியினுடைய நம்பர் பிளேட் அந்த அளவுக்கு, அதாவது எந்த ஒரு வாகனத்துலையுமே நம்ம குறிப்பிட்ட அடையாளம் சொல்ல முடியாது, நம்பர் பிளேட்டோ பம்பரோ. அதனால் நம்மளாக ஒரு குறிப்பிட்ட அளவை நம்ம நோட் பண்ணிக்கணும். அப்போ தான் நம்மளால் கரெக்டாக ஜட்ஜ் பண்ணி ஓட்ட முடியும். நான் மறுபடியும் திருப்பி சொல்கிறேன், இந்த left side reference point, right side reference point எல்லாம் எப்படி நம்ம பேஸ்ட் பண்ணுவோம், எப்படி நம்ம ஓட்டணும், அப்புறம் front side judgement எப்படி பண்ணணும், எல்லாமே தனித்தனி வீடியோவில் நான் போட்டிருக்கிறேன். எல்லாமே அதில் ஒரு வீடியோ 1 lakh views குறிப்பிட்ட நாட்களில் போயிடுச்சு, எனக்கே ஆச்சரியமா இருந்துச்சு. அதனால் எல்லாத்தினுடைய லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, கண்டிப்பாக மறக்காமல் பாருங்கள். இப்போ நம்ம இந்த வீடியோ கண்டினியூ பண்ணுவோம். முன்னால் பாருங்கள், ஒரு பெரிய குழி இருக்குது, எல்லாரும் அதில் இறங்கி இறங்கி போகிறாங்க. நான் இப்போ அதை டீவியேட் பண்ணி போகிறேன் பாருங்கள். அந்த ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டை பாருங்கள், கரெக்டாக அந்த ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டுக்கு வெளியே அந்த குழி போகிற மாதிரி. அதே நேரத்தில் லெஃப்ட் சைடு இண்டிகேட்டர் போட்டேன், நீங்கள் அதை நோட் பண்ணீங்களான்னு தெரில. எப்பவுமே லெஃப்ட் ரைட் நம்ம மாறுறோம்னா கண்டிப்பாக இண்டிகேட்டர் போட்டு தான் நம்ம மாறணும். ஒருவேளை நமக்கு லெஃப்ட்டில் டூ வீலர் வரலாம், அது மாதிரி நேரங்களில் வேறு வழி கிடையாது, அந்த குழியில் இறங்கி போகிறதுனால தப்பும் கிடையாது. அது மாதிரி நேராகவும் போகலாம். அதனால் அந்த குழியில் இறங்கக்கூடாதுங்கிற காரணத்துக்காக நம்ம லெஃப்ட் சைடு இருக்கவங்கள நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, இதையும் கவனத்தில் வச்சுக்கோங்க. இவ்வளோதான் நண்பர்களே, அந்த left right judgement அப்புறம் ஃப்ரண்ட் ஜட்ஜ்மெண்ட் எல்லாமே இவ்வளோதான். ரொம்ப சிம்பிள் தான். ஆனால் நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கணும், கேர்ஃபுல்லாக இருக்கணும், கரெக்டாக ஜட்ஜ் பண்ணணும். நான் இந்த ரெஃபரன்ஸ் பாயிண்ட் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் ஒட்டிக்கலாம். அது எப்படி ஒட்டணும்னு நான் வீடியோவில் நான் போட்டுக்கிறேன். அந்த வீடியோனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷன் இருக்குது. நான் இதை திருப்பி திருப்பி சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, இந்த வீடியோ மட்டும் பார்த்துட்டு நீங்கள் இதை ப்ராக்டிஸ் பண்ண முடியாது. இது எப்படிலாம் இந்த லெஃப்ட் சைடு ஒரு பாயிண்ட் ஒட்டி இருக்குன்னா அது எப்படி ஒட்டினேன், ரைட் சைடு ஒரு பாயிண்ட் இருக்குன்னா அது எப்படி நான் ஒட்டினேன், ஃப்ரண்ட்டில் அந்த லைன் எப்படி நான் கரெக்டாக சொன்னேன், அது எல்லாமே நான் தனித்தனியாக வீடியோஸ்லாம் போட்டிருக்கிறேன். எல்லாத்தினுடைய லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன் இருக்குது, நீங்கள் மறக்காமல் பாருங்கள். இந்த வீடியோ முடிவில் கூட நான் அந்த வீடியோஸ்லாம் வர மாதிரி நான் பண்ணுறேன். நீங்கள் கண்டிப்பாக பார்த்து அதுக்கப்புறம் இதை ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி நண்பர்களே. உங்களுக்கு வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வீடியோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற கார்கள் பற்றின வீடியோ பார்க்குறதுக்கு car zon channel subscribe பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோஸ் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் இந்த ஜட்ஜ்மெண்ட்ஸில் தான் கஷ்டப்படுவாங்க, அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.